ஹாய், வணக்கம். சுண்டலில் ஒரு கிரேவி. வெங்காயம், தக்காளி. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை வதக் வதக்கிக்கலாம். அடுத்தது தக்காளியை போட்டு வதக்கிக்கலாம். ரெண்டும் நல்லா வதங்கின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டுத்தையும் அரைச்சிக்கலாம். ஒரு கடாயில் சோம்பு, பிரியாணி இலை போட்டுட்டு இந்த அரைச்ச விழுதை கலந்து மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதை போட்டு நம்ம வந்து கலரி கலரிக்கலாம். அந்த சுண்டலையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டால் கிரேவி ரெடி. நன்றி, வணக்கம்.